காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் ஒன்று பகுதி இருநூற்று எண்பத்தி ஒன்பது. அறியாதவன் வார்த்தை விளையாடல். சைவ வைஷ்ணவ சமரச பாவத்தில் தமிழ் தேசத்தில் சொல்கிற பாப்புலர் வசனத்தில் கூட இப்படி சின்ன வார்த்தை விளையாட்டு செய்து பெரிய அர்த்த லாபத்தை உண்டாக்குவதுண்டு. அரியும் சிவனும் ஒன்று, அறியாதவன் வாயிலே மண்ணு என்பது நம் எல்லோருக்கும் தெரிந்தது. இதிலே அறியாதவன் என்பதில் வல்லின ரீயை இடையினமாக மாற்றி அறியாதவன் என்று சொல்வார்கள். ஹரியாகிய யாதவ குல கண்ணன் என்று அர்த்தம். அவன் வாயிலே மண்ணை போட்டு கொண்டு விட்டு யசோதைக்கு லோகம் முழுவதையும் காட்டினான் அல்லவா, அதைத்தான் அறியாதவன் வாயில் மண்ணு என்பது. சரி, அரியும் சிவனும் ஒன்று என்று சொல்லிவிட்டு இப்படி ஒன்று இவர்களிலே ஹரி லோகம் முழுவதையும் காட்டினவன் என்று எதற்காக சொல்ல வேண்டும்? எதற்காகவா? இதிலேயும் பெரிய தத்துவம் இருக்கிறது. ஒரே பிரம்மம்தான் ஹரி சிவன் இரண்டு பேரும். அதனாலே அவர்கள் ஒன்றேதான். ஆனால் அந்த ஒரே பிரம்மத்தை நிர்குணம் சகுணம் என்று இரண்டு நிலைகளில் நாம் பாவிக்க வேண்டியதாயிருக்கிறது. இந்த இரண்டில் லோக விவகாரம் அடிபட்டு போன நிர்குணம்தான் சிவன். லோக விவகாரத்தை நடத்தும் சகுணமே ஹரி. மண்ணை தின்று லோகம் முழுவதையும் தன் வாயில் அடங்கியிருப்பதாக அவன் காட்டினபோது இந்த உண்மையைத்தான் உருவகப்படுத்தியிருக்கிறான். ஹரி யாதவன் வாயில் மண்ணு என்று சொல்லி இதை ஞாபகப்படுத்திவிட்டால் முதல் வரியில் சொன்ன அரியும் சிவனும் என்பதில் விட்டுப்போன சிவன் நிர்குணம் என்பதையும் சொன்னதாகிவிடுகிறது. ரீயை ரீயாக கூட மாற்றாமல் அறியாதவன் என்ற ஒற்றை வார்த்தையை அரி யாதவன் என்று இரண்டாக பண்ணிக்கொண்டாலே போதும். அரி யாதவன் வாயிலே மண்ணு என்றாலே அரியும் சிவனும் ஒன்னானாலும் இவர்களில் யாதவனாக வந்து மண்ணை தின்னவன் சகுண பிரம்மம் என்று அரி, அதனால் இன்னொருவன் நிர்குணம் என்றும் அரி என்று அர்த்தமாகிவிடும்.